சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மாலேருந்து எல்லாரும் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதி வந்து வழக்கறிஞரோட வந்துகிட்டு இருக்காங்க. இது நம்ம சிவராமனுக்கு தெரியவே தெரியாது. பார்வதி எங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கேயோ அவசர வேலைன்னு சொல்லிட்டு போனால் அதனால் எங்கே எதுன்னு சரியாக தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். அப்பன்னு பார்த்து பார்வதி வந்து வழக்கறிஞரோட வராங்க. என்ன வழக்கறிஞர் திடீர்னு இங்கே வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. மாமா நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நான் உங்கள்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறதுன்னு தெரியல. கூட்டிகிட்டு வந்தது நான் தானே, அப்போனா சொல்லி தானே ஆகணும். சரி நீங்கள் தயங்குறீங்க, நானே பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பார்வதி மட்டும் பேசுகிறாங்க. சொத்தை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சொத்தை பிரிக்கணுமா, எதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா மாமா? எதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இருந்தாலும் நாங்கள் பட்ட அசிங்கத்தை வந்து சொல்கிறேன். சிவராமன் வந்து நானும் கோயிலுக்கு வந்து போனோம். அந்த இடத்துல வந்து ஊர் சபையில் எல்லாரும் முன்னாடி வந்து சிவராமன் வந்து அசிங்கப்பட்டு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரமணி பாட்டி வந்து கத்துறாங்க, சொத்தை பிரிக்கணுமா, எதுக்காக பிரிக்கணும்? சரி உங்கள் புருஷங்கிட்டேருந்து இப்போ சொத்து யார்கிட்ட இருக்குது? ரகுராம் கிட்ட தானே இருக்குது. அப்போனா அது சொத்தை வந்து பிரித்ததுக்கு சமம் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் நல்லா இருக்கிற குடும்பத்தை வந்து பிரிக்கணும்னு சொல்லவே இல்லையே. சொத்து அவர் பேர்லேயும் இருந்தால் தான் எல்லாரும் கொஞ்சமாவது சிவராமனை மதிப்பாங்க. இல்லாட்டி அண்ணனுக்கு பின்னாடியே வந்து நிற்கிற சாதாரண ஒரு ஆளாக தான் பார்க்குறாங்க. இப்போ கூட கோயிலுக்கு வந்து பணம் கொடுக்க போனோம், நீ என்னப்பா உன்னோட சொந்த காசுலேருந்தா எடுத்துகிட்டு வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து சிவராமனுக்கு ஏற்பட்ட அசிங்கத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க பார்வதி. உடனே இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க பத்மா. சும்மானு இருங்க அண்ணி, உங்கள் விஷயத்தில் வந்து தலையிடலை. உங்களுக்கு கொடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சிவராமனும் வந்து இந்த வீட்டில் ரகுராமுக்கு ஈக்குவலான ஒருத்தர் தான். அது இல்லைன்னு யாரும் சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அதை யார் சொல்ல முடியும்? அண்ணனுக்கு அடுத்தது எல்லாமே வந்து சிவராமன் தானே. நமக்குள்ளே மட்டும் தெரிஞ்சால் போதுமா? ஊருக்குள்ளேயும் வந்து அவர் நல்ல விதமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் கேட்டது தப்புன்னு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி கேட்டதில் 1% கூட தப்பு இல்லை, கண்டிப்பாக நான் வந்து சொத்தை வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ரொம்ப நன்றி மாமா, இது மாதிரிலாம் நடந்துச்சு அதனால தான் கேட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்றைக்கா இருந்தாலும் சிவராமனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு வந்து சொத்துலாம் கொடுத்து தானே ஆகணும், பிரிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வழக்கறிஞர் இது எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நிச்சயம் ரகுராம் வந்து மனசு விட்டெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொத்து எப்போதும் வந்து ஒருத்தர் பேரில் தான் இருக்கணும், அப்போ தான் இந்த குடும்பம் வந்து நிலச்சி இருக்கும். இதுவே இப்போ சொத்தை பிரித்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கேன், சண்டைன்னு வந்துருச்சுன்னா பார்வதி சிவராமன் மாட்டுக்கும் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல வந்து மாயாவும் நம்ம ஜானகியும் வந்து பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு தான் தராங்க, நமக்கு தருவாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க பத்மா. ஏண்டி சும்மானே இருக்க மாட்டியா? ஆல்ரெடி வந்து மச்சாங்கிட்ட வந்து பார்வதி கேட்டதே சரியா இல்லையான்னு தெரியல. இருப்பினும் வந்து ரகுராம் வந்து சொத்தை பிரித்து தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீயே வந்து வம்படியாக வந்து கேட்பியா? இந்த வீட்டில் நம்ம இத்தனை வருஷம் இருந்திருக்கோம், அதுக்காவது நம்ம எதுவும் கேட்காம ரகுராமுக்கு தர்ம சங்கடம் ஆகாமல் பார்த்துக்கிட்டாலே பெருசுங்கிற மாதிரி மணி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க. சொத்தை பிரிக்கணும் முடிவு பண்ணிட்டா எல்லாருக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ அதையெல்லாம் கொடுத்துடணும். ஒருத்தருக்கு கொடுத்து ஒருத்தருக்கு கொடுக்கலனா இதே இது பத்மாவும் நாளைக்கு வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வர மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது ரகுராம் முன்னாடி எல்லாரும் வந்து இஷ்டத்துக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் என்னத்தை சொல்லுவேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ரமணி பாட்டி. அதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராமை வந்து இந்த நிலைமைக்கு நம்ம தான் ஒரு காரணமாக இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போய் ரகுராம் முன்னாடி வந்து நிற்கலான்ட்டு இருக்காங்க. இருப்பினும் இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம ரகுராம் கிட்ட பேசுகிறது சரி வராது, அவர் இன்னமும் கோவப்படுவார், இருப்பினும் வந்து பேசிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு அப்படியே பேசலான்னு போகிறாங்க. யார்கிட்டையும் நான் பேச விரும்பலை, சரியா இங்கேருந்து எல்லாரும் போனால் தான் எனக்கு நிம்மதின்னொன்னே கோயிலுக்கு வந்து போகிறாங்க. புவனேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் உடனே அவங்க சந்தோஷப்பட்டு கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்க. ஏய் என்னடி உன் வீட்டில் இருந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணமே நான் தான். பார்வதி வந்து சொத்தை வந்து பிரித்து கேட்டிருப்பாளே சிவராமனுக்கு, அந்த விளையாட்டு விளையாண்டதே நான் தான். இப்போ நீ உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜானகியால் எதுவும் பேச முடியாமல் அப்படியே மௌனமாக நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜானகி அத்தையை காணுமே வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு மாயா மாட்டுக்கும் கோயிலுக்கு வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல புவனேஸ்வரி பேசுகிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. உன்னையும் ரகுராமையும் கூடிய சீக்கிரம் பிரித்து நீ யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக வந்து நிற்க வைப்பேன். நான் எப்படி இத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணாமல் தனியாக நின்னனோ, நீ உன் குடும்பத்தை விட்டு தனியாக நிற்கணும். அப்படி நின்னாதான் எனக்கு சந்தோஷம். அது வரைக்கும் இந்த புவனேஸ்வரி ஓய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்து வராங்க. இந்த சொத்தை பிரித்தா தானே புவனேஸ்வரி வந்து ஜெயிப்பா. சொத்தை பிரிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி மாயா வந்து நிச்சயம் யோசித்து தடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.